Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டுமேன்னு நீ அந்த பிரச்சனையை சந்திச்சு பாரு. நான் யார் என்பதை நீ முழுமையாக உணர்ந்துப்ப. என் பிள்ளைய நான் தேவையில்லாததை நினைக்க ஒருபோதுமே அனுமதிப்பது கிடையாது. நீ இப்போ என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியது தான். ஆகையால் காட்டிய எனக்கு அதை நிறைவேற்ற வழியும் தெரியும். அதற்கான வழி விரைவிலேயே நடக்கும். நீ கலங்காம இரு. உன் அப்பா உன் கூட தான் எப்பொழுதுமே இருக்க. நீ அஞ்சவே அஞ்சாத, எதற்குமே நீ அஞ்சாத. அப்பா இருக்காரு, அப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு நீ சந்தோஷமா நிம்மதியா இரு. ஆசைகள் வழி செல்கின்ற பயணத்துல என்னைக்குமே உனக்கு ஒரு கட்டுப்பாடு நமக்குள்ள எப்போதும் இருக்கணும். அந்த கட்டுப்பாட்டை எல்லையை மீறி நம்ம போகக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இதை மட்டும் செஞ்சு பார்ப்போமே, அதை மட்டும் செஞ்சு பார்ப்போமேன்னு உன்னுடைய மனம் உன்னை ஆசையை ஏற்படுத்தும். உன்னுடைய மனம் உன்னுடைய ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீ துணையே போகக்கூடாது. உன்னுடைய மனசை நீ கட்டுப்படுத்தணும். அப்போதுதான் உன்னுடைய கையை பிடிக்காம இருக்கும். அப்படி மன ஆசைக்கு நீ இறங்கி போயிட்டின்னா முடிவில் என்ன நடக்கும் தெரியுமா? பெரிய புயல்ல சிக்கி படகாக அலைக்கழிக்கப்படும். அந்த அலைக்கழிப்பிலிருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. உன்னுடைய ஆசையை இப்போதே உதறிடு. கொஞ்சம்தானே கொஞ்சம்தானே பார்த்துக்கலான்னு நீ போய்கிட்டே இருந்தன்னா உனக்கு தான் பிறகு பெரும் கஷ்டம் ஏற்படும். அதில் பெரிய நஷ்டமும் ஏற்படும். ஏன் இந்த இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது. நீ கொஞ்சம் பொறுமையாக உன் மனசை நீ அடக்கி பார்த்துக்கோ. நமக்கு எப்போ நேரம் வருதோ அப்போ நடக்கணும்னு உன் மனசை நீ பொறுமையாக வச்சுக்கோ, நிதானமாக வச்சுக்கோ. உன் மனசை நீ தெளிவாக வச்சுக்கோ. ஆசை ஆசைன்னு பேராசைப்பட்டா அது பெரும் நஷ்டத்தில் போய் முடியும். நீ எனக்காக எவ்வளவு பெரிய பூஜையெல்லாம் செய்யணும்னு நான் உன்கிட்ட ஒரு போதுமே கேட்டதில்லை. எவ்வளோ பெரிய பெரிய பூஜையெல்லாம் நீ எனக்கு செய்ய வேணாம். என் பேரை சொல்லி என்னை நீ மனசில் நினச்சிக்கிட்டு எனக்கு அரிசுவ உணவை படையலிட்டு அதை திருப்திப்படுத்துவதை விட இல்லாத வறியோர் வாயில்லாத ஜீவராசிகள் என யாருக்காவது உன்னால் முடிஞ்ச உணவை நீ கொடு. அதில் நான் திருப்தி அடைவேன். உன்னை மிகவுமே கிட்ட வந்து உன்னிடம் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை, உனக்கு மன நிறைவு கிடைக்கும். அப்பா சொல்வது உனக்கு புரியுதா? நீ எனக்கு அதை செய்யி இதை செய்யின்னு நான் எப்போதுமே யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன். அது எனக்கு தேவையும் இல்லை, அது எனக்கு வேண்டவும் வேண்டாம். நீ செய்யணும்னு எனக்கு ஆசைப்பட்டின்னா இல்லாதவங்களுக்கு செய். அவங்க மன மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா? அவங்க வாயிலிருந்து வரும் ஒரு நல்லா இருப்பேன்னு ஒரு வார்த்தை போதும், உன்னுடைய குடும்பமே தலை தோங்கு நிற்கும், வாழையடி வாழையாக செழிச்சு நிற்கும். நீ இப்போது செய்கின்ற ஒரு சிறு உதவி உன் எதிர்காலத்துக்கு பல மடங்காக திரும்ப வரும். உன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையும் மிகவும் நல்லாவே இருக்கும். அந்த ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உனக்காக உன்னால் முடிஞ்ச உதவியை நீ செய்.
எனக்காகவும் கேட்குறேன். உன்னோட அப்பா மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு கூட கேட்டுக்கிறேன். எனக்காக இதை மட்டும் நீ செய். எனக்கு நீ எதுவுமே வேற எதுவுமே எனக்காக நீ செய்ய வேணாம். இல்லாதவங்களுக்கு செய், பசியார வயிறார உணவு போடு, உனக்கு அது போதும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை, உன்னுடைய தலைமுறை எப்போதுமே செழிச்சு நிற்கும்.
நீ என் மீது கோபித்து கொண்டு என்னை விட்டு விலகி போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். முழுமையாக நினைக்கவில்லை, ஆனால் ஏதோ ஒரு முழு சிறு மூலையில் என்னை பற்றி தவறான எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை எல்லாமே அழித்துவிடு. நீ இப்போது வெற்றியின் பாதையில் கை வைக்கும் நேரம், வெற்றியின் பாதையில் கால் வைக்கும் நேரம். இப்போதுதான் நான் உன்னை முழுமையாக தயாரித்து வைத்திருக்கிறேன். உனக்கானதை உன்னிடம் சேர்க்கும்படி செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது என்னை விட்டு நீ விலகி விடாதே. வேண்டுமென்றால் நான் உனக்கு கொடுத்த பிறகு என்னை விட்டு விலகு. இது என்னுடைய சத்திய வாக்கு. ஒரு முறை நீ என்னிடம் வந்து விட்டாய். உன்னை நான் இறுக பற்றி கொண்டேன். நீயோ விலகி செல்லலாம் என்று நினைக்கிறாய். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு நான் விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் இருந்து பக்க பலமாய் நான் இருந்து உன்னை வெற்றியின் பாதையில் நிச்சயமாக அழைத்து செல்வது என்னுடைய கடமை. அதனால் இப்போது வேண்டாம். நீ விலக வேண்டும் என்று நினைத்து செயல்பட்டால் பரவாயில்லை. சிறிது காலம் பொறுத்திரு. உனக்கானதை நான் உன்னிடம் ஒப்படைத்த பிறகு என்னை விட்டு நீ விலகிக் கொள்ளலாம். நீ போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அது உன்னுடைய இஷ்டம். நீ உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் செய்வேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்துமே மாறப்போகிறது. எதிலுமே நிதானமாக யோசித்து செயல்படு. அதுதான் இப்போதைக்கு உள்ள நிலைமையின். அவசரப்படாதே, நிச்சயம் உனக்கு வெற்றியே கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன்னுடைய கர்ம வினைகளின்படி நடப்பவைதான். அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் இப்போதுதான் நான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சமயத்தில் என்னை விட்டு விலகி விடாதே. உன்னை நான் கும்பிட்டு கேட்கிறேன். இப்போது வேண்டாம். நான் உனக்கானதை தந்த பிறகு நீ என்னை விட்டு செல். நான் போக மாட்டேன். மீண்டும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். உன்னை நான் எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு கற்பனை கோட்டையை நான் கட்டி வைத்திருக்கிறேன். அதை எல்லாவற்றையுமே நான் உனக்கு செய்து தருவேன். நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வாங்கு வாழப்போகிறாய். உங்களுடைய எண்ணங்களாலும் செயல்களாலும் மனதாலும் என்னையே ஒருமுகப்படுத்தி சரணடையுங்கள். உங்களை கணத்துக்கு கணம் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நான் இனியும் சுமப்பேன். என் சொல்படி நட. உனக்கான வெற்றிகள் எல்லாமே வந்து சேரும் நல்ல காலம் வரப்போகிறது. மன நிறைவுடன் நீ வாழப்போகிறாய். அதற்கு நானே பொறுப்பு. தயவு செய்து இப்போது நீ என்னை விட்டு விலகிவிடாதே. கொஞ்ச நாள் பொறுமையாக இரு. உனக்கானதை நீ கேட்டதை நான் உன்னிடம் ஒப்படைத்த பிறகு போ.
நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் மிக சிறப்பாக அமையப் போகிறது. நீ அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ யாரிடமும் போய் அன்பிற்காக ஏங்கி நிற்காதே. அவைகள் உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள், உதாசீனப்படுத்தி கொண்டிருப்பவர்கள். அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களை நீ விட்டுவிடு. உன்னுடைய அன்பை தேடி உனக்காக உன்னுடைய உறவு வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொள். அந்த அன்பை உதாசீனப்படுத்திவிட்டு இந்த அன்பை நீ ஏற்றுக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றுமே நான் இருப்பேன். உன்னை நான் எல்லா வகையிலுமே காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கிறேன், காப்பாற்றிக் கொண்டும் வருகிறேன். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து வருகிறேன். அவர்கள் எந்த வேலையாக சென்றாலும் அவர்களுக்கு முன்பாகவே அங்கு சென்று நான் காத்திருப்பேன். அவர்களுடைய வேலையை சுலபமாக முடித்து கொடுப்பதற்கு. நீயும் அப்படித்தான் செய். நீ என்னிடம் சொல்லிவிட்டு செல். நான் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு முன்பாகவே சென்று உன்னுடைய வேலையை நான் பூர்த்தி செய்து தருகிறேன். நீ எதை செய்தாலுமே அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பதற்கென ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த கூட்டத்தை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களுடைய வார்த்தைகளை நீ காதில் வாங்காதே. அவர்களை உன் மனதிலிருந்தே, உன் கண்ணிலிருந்தே, உன் பார்வையிலிருந்தே தள்ளி வைத்துவிடு. அவர்கள் சொல்வது சொல்லட்டும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் நீ விட்டுவிடு. அதை உன் மனதிற்குள்ளும் புத்திக்குள்ளும் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் உன்னை எப்படி வீழ்த்தலாம் என்று ஆசை ஆசைப்படுகிறார்கள். அவர்களுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்யக்கூடாது அல்லவா? அதற்காக தான் சொல்கிறேன், அவர்களுடைய பேச்சை நீ கேட்காதே என்று. அவர்கள் குறை கண்டுபிடித்தால் கண்டுபிடிக்கட்டும். நீ உன்னுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய பாதை நல்ல பாதை. அது நான் காட்டிய பாதை. என் பாதை என்றுமே தவறானது இல்லை. அதனால் நீ தைரியமாக செல். முன்னேற்றிக் கொண்டே நீ இருப்பாய். நிச்சயம் நீ முன்னேறுவாய். எதையுமே நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் சொல்லட்டும். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்கட்டும். உரு தரும், ஒளி தரும், உயிர் தரும், யாவும் தரும், வரம் தரும், மனம் தரும், மனதில் புதிதாய் மலர்ச்சி தரும். சாயி உன்னை பணிந்தால் தீமை செய்யும் காயம் மாறும், உரு பெறும். சாயி மகாராஜியை நீ வேண்டிக்கொள். சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை வந்துவிடும் என்று சொல்லிக்கொள். உன் மனதார என்னை கூப்பிடு. நான் ஓடோடி வருகிறேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் நான் உனக்கு பல மடங்கு தருவேன். நேற்று நடந்ததை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிட்டு இன்று நடப்பதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்திப்பார். நாளை நடப்பது எல்லாமே உனக்கு நன்றாக இருக்கும். என்னுடைய துணையோடு நீ நிச்சயம் முன்னேறுவாய். என் துணை எப்போதுமே உனக்கு உண்டு. மனத்தின் அடித்தளத்திலிருந்து என்னை கூப்பிடு.
எல்லா பதிவுகளிலும் நீ செல்லும் இடங்களிலும் நான் உன்னை நிச்சயம் ரட்சிப்பேன். நான் உன்னை காத்து வருகிறேன். என் மீது நம்பிக்கை வை. என் குழந்தை என்றுமே நன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தையின் நிம்மதிதான் எனக்கு முக்கியம். என் குழந்தையின் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்க வேண்டும். மன அமைதி இழந்து நீ இருக்காதே என் குழந்தையே. நல்லதே நடக்கும். சாயியை பணிக. அனைவருக்குமே நல்லது நடக்கட்டும். நலமுடன் வாழ்க.
அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. இன்று இரவுக்குள் இன்று இரவுக்குள் இரண்டு நிமிடம் இதை முழுமையாக கேள். நாளைய விடியலில் நல்ல செய்தியை நீ கேட்பாய். அதனால் எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபட போகிறாய். நீ வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு என் தங்கமே. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிக்கப் போகிறேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினை எல்லாமே இப்பொழுது நீ அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறாய். பல இழப்புகளை எல்லாமே சந்தித்து விட்டாய். உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது யார் என்று நினைக்கிறாய்? நான் தான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். உனது வாழ்க்கை முழுவதுமே என்னுடைய பொறுப்பாக நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன்னுடைய வம்சாவளியே நன்றாக இருக்கப் போகிறது. நீ கேட்கும் பொழுது உனக்கு நான் அதை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நீ எப்போது என்னிடம் வந்து கேட்பாய் என்று எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீ மிகவும் நல்ல பிள்ளை. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் நீ அமுது படைத்தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை நினைத்து நான் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகி உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என நீ இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மற்றவர்களுக்கு உதாரணமாக போகின்றது. நீ விதைத்த நல்ல செயல்கள் எல்லாமே இப்போது விதைக்கத் தொடங்கிவிட்டன. நல்ல விருட்சமாக வளர்ந்து விட்டது. அது கனி கொடுக்கும் காலமும் வந்துவிட்டது. அது என்னுடன் சேர்ந்து நீ ருசிக்க தயாராக இரு என் தங்கமே.
உன் குடும்பம் என்றுமே சீரும் சிறப்புடன் இருக்கும். இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தோடு நன்றாகவே இருப்பீர்கள். நீங்கள் வாழையடி வாழையாக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நன்றாகவே இருப்பீர்கள் நீங்கள். இதை இரண்டு நிமிடம் மட்டும் நன்றாக கேட்டு தெரிந்து கொள். உனக்கு நல்ல செய்தி விடியும் பொழுதில் கிடைக்கும்.
எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். அந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நான் யார் என்று சற்று உள்ளே பாரேன். இந்த நான் என்னும் எண்ண விருத்தி எங்கிருந்து வருகிறது என்று கவனத்தை உள்முகமாக திருப்பு. இந்த உடலை நான் என்று சொன்னால் தூக்கத்தில் உடலை குறித்த நினைவு இல்லையே, ஆனால் சுகமாக தூங்கினேன் என்று மறுநாள் சொல்கிறாய். அப்போது இந்த தூக்கத்தை யார் அனுபவித்தது? விழித்திருக்கும் போதும் இந்த நான் உள்ளது. உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நான் என்பது இருக்கிறது. எனவே இந்த நான் எனும் உணர்வு எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து உற்பத்தியாகிறது என்று தேடினால் மெல்ல இந்த நான் என்னும் தன்னுடைய பிறப்பிடமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்துவிடும். நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள். எதற்காகவும் எப்போதும் கவலை வேண்டாம். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த சாய்பாபா உன்னை கைவிட மாட்டேன். அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
உனக்கு கஷ்டம் வரும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை சந்திப்பேன். உனக்கான கதவுகள் திறந்து விட்டது. இனி உன் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகிறது. நாளைய நாள் என்ற விடியலின் விடை தெரியாமல், பாதை என்னவென்று புரியாமல் நீ திகைத்த நொடி உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை நிற்பேன். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன்? உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது.
பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிப் போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது. சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம் இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நான் விரும்புகிறேன். சில பிள்ளைகளை வர வைப்பேன். சில பிள்ளைகளை பார்க்க நான் உன் சாய்தேவா வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். ஒருவன் தன் உடலில் சரிகை துணிகளை கட்டிக்கொண்டு ஆடம்பர அலங்காரத்துடன் இருக்கிறான். மற்றொருவன் கந்தை துணியை உடுத்திக் கொள்கிறான். இரண்டின் பலனும் உடலை போர்த்திக் கொள்வதேயன்றி வேறில்லை. அறுசுவை உணவோ கூழோ எதை உண்டாலும் முடிவு ஒன்றுதான். வயிறு நிறைந்து பசி தீருவதே அது. அதுபோலத்தான் சாய்பாபா நம்மளுக்கு பதினோரு உபதேச மொழிகளை பொன்மொழிகளை நமக்கு கூறியிருக்கிறார். அதை சற்று பார்ப்போமா? ஸ்ரீரடி தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து சௌகரியத்தை அடைகிறான். துவாரகமாயை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தே பேசும். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருப்பேன். நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன். நீ என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது. உனக்காக நான் வருவேன், கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். பக்தர் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் சாயி அவருக்கு முன்னமையே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் தரிசனம் அளிக்கிறார். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய்.
உனக்கு ஜெயம் தரும் சாயப்பா சொல்கிறேன். என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். குருவான நான் உங்களிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உங்களை பாதுகாப்பேன். நான் உங்களுடனே தங்கி வாழ்கிறேன். ஒரு சில சமயம் உங்களை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையையோ நான் காட்டுவதில்லை. தாய் ஆமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையில் பேணி வளர்ப்பதைப் போன்றே அதே விதமாக நானும் உங்களை என் கண்ணோட்டத்திலே எப்போதும் பேணி பாதுகாப்பேன். எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்காதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் சாய் தேவா நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். எப்போதும் நல்லதே நடக்கும். என் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு அருள்வேன். மகிழ்ச்சியுடன் கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். நீ கேட்டதை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். பெறுவதற்கு நீ என் வாசல் தேடி வா. வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சிக்கின்றேன். பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை ஏன் சூடவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை கற்க வேண்டும். உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சறுக்கல் தோன்றுகிறது? மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாக இருக்கலாம். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாய்தேவா தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய். எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு அருள்வேன். மகிழ்ச்சியுடன் கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.